கும்ப ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பலன்களை பார்க்க போகிறோம். தக்ஷா சார்பாக தமிழரசன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலவையான பலன்களை தான் கொடுக்குங்க. சில சந்தர்ப்பங்கள் நீங்கள் சராசரியை விட சில சிறந்த முடிவுகளை எடுத்து அதன் மூலமாக பலன்களை பெறலாங்க. ஒரு புறம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனியின் செல்வாக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் வீட்டிலேருந்து விலகி செல்றதுனால உங்களுக்கு புதிய ஆற்றலையும் புதிய உத்வேகத்தையும் கொடுக்குங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை எல்லாத்தையும் விரைந்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுத்துருங்க. பயணங்கள் மூலமாக நன்மைகள் பெறுவீர்கள். அதே சமயத்தில் மே மாதத்திற்கு பிறகு முதல் வீட்டில் ராகுவின் பயிற்சி வந்து நடக்குதுங்க, ராகு கேது பயிற்சி. இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளின் தன்மை சின்னதாக இருந்தாலும் பலவீனமாக இருக்கலாம். அதனால் சின்ன பிரச்சனைன்னு விட்டுற வேணாம். எதுவாக இருந்தாலும் அதை முழு முயற்சியோடு அதிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முன்பிருந்த பிரச்சனைகளுக்கு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப முக்கியமாக இருக்கணுங்க. சில புது நேரம் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்கிறது மூலமாக இந்த தாக்கங்களிலிருந்து தப்பிச்சுக்கலாங்க. தாயின் உடல்நிலையில் கவனம் முக்கியமாக இருக்கணுங்க. குருவின் சாதகமான முயற்சி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. நீங்கள் ஒரு மாணவர்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்த உறவுகள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மனைவியுடன் அந்யோன்யம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. திருமண வாழ்க்கையில் அந்த கேது வந்து அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்க விரும்புவார். அப்பப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்மீகத்தில் கவனம் செலுத்திக்கிறது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைக்க பயன்படுங்க. வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முரண்பாடுகள் வந்து அதுக்கப்புறம் தான் சரியாகும். பட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள் கட்டாயம் வருங்க. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் திட்டமிடல் காரணமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வளர்த்துக்கணுங்க. அதாவது இந்த லாங் டேர்ம் கோல்பாங்க இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டார்கெட் பண்ணணுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எடுக்கக்கூடிய புது ரெவல்யூஷன் பார்த்தீங்கன்னா அது பிஸ்னஸாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது பலன் கொடுக்கும். மற்றபடி கும்பத்துக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தாங்க சொல்லலாம். மற்றபடி நல்லா இருக்குங்க.